இன்னைக்கு நடந்தது that is not parents ஒரு கேர்லெஸ்ன்னு சொல்லி ப்ளீஸ் தயவு செய்து நீங்கள் நினைக்க வேணாம். That is just an mere accident. ஒரு ஆக்சிடெண்ட்டால் தான் நடந்தது. அவங்க அம்மா பொத்தி பொத்தி வளர்த்துருக்காங்க அந்த பொண்ணு எப்படின்றது எங்களுக்கு நல்லா தெரியும். It was just an accident. So please don't spread any false newses about the parents. இதுதான் எங்களோட ரிக்வெஸ்ட். ஒன்றும் இல்லை, இப்போ குழந்தை விழுந்திருக்கு, எல்லாருமா சேர்த்து தைரியமாக காப்பாற்றிருக்காங்க. We really really appreciate the people who have really helped. I think it's Mr. Hari Ilya. Mr. Hari, we really, really are really thankful to you for saving the child. Thank you so much.
Thank you sir.
So நான் பெட்ரூமில் இருக்கும்போது பயங்கரமாக சத்தம் ஒன்று கேட்டுச்சு. ஸோ நாங்கள் வந்து கீழே இறங்கி பார்க்கும்போது அந்த குழந்தை அதில் இருந்துச்சு. ஸோ அந்த குழந்தை எப்படி இது பண்ணணும்னு பார்த்தா செகண்ட் ஃப்ளோர் வழியாக வந்து பார்த்தோம். செகண்ட் ஃப்ளோரில் வீடு பூட்டி இருந்துச்சு. ஸோ அதனால் திருப்பி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட சன்ஷேடுக்கு மேலே குழந்தை இருந்துச்சு. ஸோ நாங்கள் அந்த டோரை ஓப்பன் பண்ணி வெளியே காலை வச்சு எட்டி பார்க்கும்போது குழந்தையோட கால் தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் ஒருத்தர் அந்த பக்கம் இறங்குனாங்க, ஒருத்தர் இந்த பக்கம் இறங்கி ஒருத்தர் நடுவில் நின்று அவரை கையில் வச்சு பிடிச்சி அவர் குழந்தைய காப்பாற்றிட்டாங்க. So it's a God's miracle. That's இப்போ குழந்தை நல்லா இருக்குது. இப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க. அண்டு ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டாங்க. குழந்தை நல்லா இருக்குது. இப்போ குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. குழந்தை is fine. சரி, thank you.
நான் இந்த குடியிருப்பில் 7 வருஷமாக இருந்துகிட்ருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு அலறல் சத்தம் வந்து ஒரு 11:20 மணிக்கு பயங்கரமாக சத்தம் கேட்டுது. ஆல்ரெடி இன்றைக்கி காலையில் வந்து நாங்கள் இது மாற்றினோம், சிலிண்டர் மாற்றினதுனால எங்கள் வீட்டில் ஏதாச்சும் நடந்ததோ என்னவோன்னு ஏசியா இல்லை சிலிண்டரான்ற பயம் வந்து எங்களுக்கு ஏற்பட்டு நாங்கள் வந்து கீழே குனிஞ்சு பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. டக்குன்னு மேலே நிமிரும்போது குழந்தைய வந்து தவழ்ந்துட்டு இருந்த மாதிரியா இருந்தது. அதை பார்த்துட்டு ஐயோ குழந்தைய காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க நாங்கள் கத்துனதை வச்சு என் பையன் உள்பட எல்லாருமே வந்து ஒரு 50-60 பேருக்கு வந்து எல்லாரும் நாங்கள் எல்லாரும் சரி பெட்டு பெட்ஷீட்டு எதையாவது போட்டு குழந்தைய காப்பாற்றுங்கன்னோம். அந்த நேரம் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குழந்தைய மீட்டு எடுத்தாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கீழே ஃப்ளோரில் இறங்கி ஜன்னல் வழியாக குழந்தைய காப்பாற்றி எடுத்தாங்க. அந்த சந்தோஷம் வந்து எங்களுக்கு ரொம்பவும் பெரிய இதுவாக இருந்ததுங்க.
நீங்க பார்க்கும்போது அவங்களோட பேரண்ட்ஸ், குழந்தையோட பேரண்ட்ஸ் அந்த அந்த பகுதியில் இருந்தாங்களா?
அது எங்களுக்கு யாருன்னு தெரியாதுங்க சார். அதனால் எங்களுக்கு கரெக்டாக அந்த இது தெரியலை.
அந்த மீட்டு தருணம் எப்படி இருக்கு மேடம்?
ரொம்பவும் சந்தோஷமாக அது மீட்டெடுத்தும் போது எங்கள் வீட்டில் எல்லாரும் வந்து இருந்ததுனால நாங்கள் எல்லாரும் பயங்கரமாக கைத்தட்டி ஆரவாரத்தோட ரொம்பவும் குழந்தைய மீட்டு எடுத்துட்டாங்கன்ற ஒரு சந்தோஷம் வந்து ரொம்பவும் நல்லா இருந்தது. அந்த சந்தோஷம் வந்து எங்களால் ரொம்ப நேரம் வரைக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து இது ஹார்ட் பீட் பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தது. ஐயோ குழந்தை என்ன ஆக போகுதுன்ற ஒவ்வொரு செகண்டும் வந்து பயமாக இருந்தது எங்களுக்கு. அந்த இது வந்து
இது போல் இந்த மாதிரி வீடியோலாம் வாட்ஸ்அப்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்களே பார்த்து எடுத்துருக்கீங்க, எப்படி இருக்கு?
நாங்கள் தாங்க சார் எடுக்கணும்னுட்டு தாங்க சார் எடுத்தோங்க சார்.
அதான் மேடம், சரி வீடியோலாம்.
இது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.